திடீர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த திமுக பொருளாளர் துரைமுருகன் தீவிர சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பினார். திமுக பொருளாளர் துரைமுருகன் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். நேற்று கூட சபையில் கருணாநிதிக்கு இரங்கல் தெரிவித்து புகழஞ்சலி செலுத்தும் போது நிறையவே உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். அப்போது கலங்கி கதறி அழுது விட்டார். இந்த நிலையில் இன்று அதிகாலை திடீரென்று அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுவிட்டது. இதனால் உடனடியாக அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஏற்கனவே தனக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்ததை நேற்று கூட அவையில் சொன்னார் துரைமுருகன். தனக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்தபோது இரண்டாவது முறையாக உயிர் கொடுத்தவர் கலைஞர்தான் என்றார். எனவே மீண்டும் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் அதற்கான சிகிச்சையும் தீவிரமாக நடைபெற்றது. இரு தினங்களுக்கு முன்பு பேராசிரியர் அன்பழகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து துரைமுருகனும் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். திமுகவின் மூத்த தலைவர்கள் தொடர்ந்து சுகவீனமாகி வருவது அக்கட்சியில் வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் சிகிச்சை முடிந்து இருவருமே விரைவில் வீடு திரும்புவார்கள் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்திருந்தன. அதன்படியே தீவிர சிகிச்சைக்கு பின்னர் மருத்துவமனையிலிருந்து துரைமுருகன் வீடு திரும்பினார். துரைமுருகன் வீடு திரும்பியதை கேள்விப்பட்டதும் கலக்கத்தில் இருந்த திமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட்டுள்ளது.